கேட்டால் முப்பது நாங்கள் ஏன் வந்து நாங்கட்டு பார்த்தீங்கன்னா தம்பி நான் விதுசன் எங்கே போகிறோம்?
ம் தம்பி
ஏதாச்சும் இந்த குழுங்களை நான் நோவுன்னா சொல்லணும் என்னவா? ஏன்னா தம்பி வந்து நான் என்ன அரை கையா புல் கையோ?
எப்படி வட்டி தானே போடுறது?
நான் ஃபுல் கை தான் போடுறேன்.
வட்டியில் போடுற நீங்கள் கை
அதே கலர்
வாருங்கள் வாருங்கள். பாருங்க தெரியல.
அப்படியே காட்டுங்க, பில்ல காட்டுங்க.
ரைட் ஐயாயிரம்.
எப்படி இருக்கு தம்பி இந்த நாள் உங்களுக்கு?
எங்கே வர பொழுதும் போச்சு கையோட.
பொழுதும் போச்சு என்ன
ஓ இல்லாட்டிக்கலாம் அப்படி இருக்காது.
மறக்க முடியாத நாளும்
ஓ இந்த நடக்க முடியாது.
மறக்க முடியாத நாள்.
ரொம்ப நன்றி அக்கா.
மற்ற தம்பிக்கு அந்த ஃபோன் ஏதாச்சும்.
தம்பி வந்து கேட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு ஃபோன் உண்டு. உண்மையிலே காலமாக வந்து பார்த்தோம் வந்து நிற்க ஆள் வந்து ஹாய் ஹாய் ரோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்,
நான் கயந்தன். நீங்கள் என்ன பேர்?
புஷ்பராசா இந்த
ஓகே, உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு விதுஷா.
ஆ விதுசன். ஓகே, இன்றைய தினம் வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கொளியண்டிக்கு வந்து நிற்கிறோம்.
ஓ
அதாவது நண்பனுடைய வீட்டடிக்கு வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா என் அம்மாவும் எங்கள் அண்ணையில அப்பா எங்கள் அண்ணையில எங்கே போயிட்டுனோம் கலாலில் நிற்கிறேன்.
பலாலி.
அவ தனியாக தான் நிற்கிறதா நீங்கள்?
ஓ
தம்பி வந்து தனியாக யோசிச்சு கொண்டு இருந்தான். அப்போ நாங்கள் தம்பியை தேடி தான் வந்து நாங்கள். அப்போ வந்து தம்பி வந்து சரியாக யோசிச்சு கொண்டு இருந்தான். அப்போ ஏன் யோசிச்சு கொண்டு இருந்த நீங்கள்?
பொழுதுபோக்கு கொண்டு இல்லை. அப்போ தனியாக தானே இப்படி யோசிச்சு
பொழுதுபோக்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லியிருந்தான். நான் ஃபோன் இல்லை அப்படியா?
என்ன பொழுதுபோக்கு இல்லை சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஒன்றும் பார்க்குற கூட இல்லை. கரண்ட் இல்லை தானே, ஃபோனும் இல்லை, சும்மா அப்படியே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அப்போ ஒரு பொழுதுபோக்குமே இல்லை. அப்போ தான் வந்து தனியாக யோசிச்சு கொண்டு இருந்தான். அப்போ தம்பியும் வந்து கேட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஒரு ஃபோன் ஒன்று கேட்டிருந்தார். அதாவது தான் பொழுதுபோக்க ஏதாச்சும் சின்னதாக ஒரு ஃபோன், டச் ஃபோன் தானே, டச் ஃபோன் ஏதாச்சும் தேவை என்று கதைச்சிருந்தா உண்மையிலேயே அவ்வளோத்துக்கு வந்து வேண்ட அளவுக்கு வசதியும் இல்லை.
ஆ சும்மா படம் பார்க்க
அப்போ நாங்களுமே வந்து ஒருத்தருடைய இன்னும் தொடர்பு பண்ண இல்லை.
ம்
ஓகே, இதே நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ஓகே, உங்களுக்கு மேலதிக உதவி ஏதாச்சும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் அதில் வந்து உங்களுக்கு பொழுதுபோக்கு தானே. அது தம்பி வந்து ஆசைப்படுறது வந்து அதுதான். அவங்களுக்கு வந்து டிவி வசதி இல்லை, அடுத்தது கரண்ட் வசதி இல்லை. அதே சமயம் வந்து அவங்க வீட்டை போனால் மட்டும்தான் ஏதோ கரண்ட் கரண்ட்டும் இருக்கு எங்களோட வீட்டை
இல்லை, நான் கரண்ட் இல்லை.
இப்போ வந்துட்டு இவர் இருக்கிற இரவுல எல்லாம் தங்குறது வந்து கோயிலில் தானே?
கரண்டும் பேர் இல்லை.
கோயிலாம் படுக்கிறேன்.
கோயிலதான் தங்கு தங்கணும். இப்போ அவன் அம்மா வந்து சின்ன அலுவலா போயிட்டான். அப்போ நைட் போல் வந்து தங்குறேன்னா அவன் தம்பியும் அடுத்தது அவன் அப்பாவும் தான் நைட் போல் தங்குவாங்க. அப்போ அப்போ அதெல்லாம் ஒரு கதையாக இருக்கட்டும். இப்போ நாங்கள் ஏன் வந்து நாங்கட்டு பார்த்தீங்கன்னா தம்பி நான் விதுசன் எங்கே போகிறோம்?
ம் தம்பிக்கு
படுத்துறை உடுப்பு கடை, உடுப்பு கடை.
பருத்துறைக்கு உடுப்பு கடைக்கு போகிறோம். வேணாம்.
ம்
ஓகே, அப்போ உண்மையிலேயே தம்பி வந்து முதல் வீடியோவில் கதைச்சிருந்தா என் அண்ணா எனக்கு ரெண்டு ஷர்ட் தான், ஒரு ஷர்ட்டும் அடுத்தது என்ன பண்ணுறது கிழிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ
நாங்கள் வரைக்கும் ஃபுல் கை இவ்வளோத்தோட வந்து கிழிஞ்சிட்டுது. அப்போ தம்பி வந்து சொல்லியிருந்தான் வந்து நான் உடுப்பு வளம் இல்லையென்று. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா தம்பியோட போய் கையுலே இது தம்பியோட போய் டவுனுக்கு போய் உடுப்பு எடுக்க போகிறோம்.
கை நோவுது.
என்ன தம்பி கேட்ட ஒரு உடுப்பு எடுக்க போறோம்.
ம்
நான் அதாவது உடுப்பு மட்டுமே ரைட்டா? சரியா, சரி சேட்டு ஒரு சொல்ஸும்.
ம்
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்ப்போம் என்ன நடந்து போவோம், என்ன
ம் இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்துறைக்கு போயிட்டு வந்து தொடர்வோம் என்ன.
தொடருவோமா?
சரி கைந்தண்ணா போகலாமா?
ஓகே, பார்த்தீங்கன்னா அப்போ தம்பிக்கு வந்து ஹெல்மெட் இல்லை. அப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு சமாளிச்சு இதுவால் போவோம். என்ன உள்பாதையால் போய் அங்கே யார்கிட்ட ஹெல்மெட் வேண்டுவோம்.
உள்பாதையாளர் போவோம்.
இப்போ தம்பிக்கு வந்து இதுதான் வந்து ஓகேயான பைக்.
ம்
நம்ம இருவோம் நார்மலா இதுக்கு எப்படி இருக்கு? ஓகேயா இருக்கு உனக்கு? பிரச்சனை இல்லை. வேணா ஏதாச்சும் இந்த குழுங்களை நான் நோவுன்னா சொல்லணும் என்னவா? ஏன்னா தம்பி வந்து நான் முதலே கேட்டேன், நான் வந்து சொல்லியிருந்தான் நான் குளிக்க போறேன்டா சைக்கிள் அஞ்சில் அது போகிறேன் நான் பக்கம் இல்லை. அப்போ அதுக்கமையத்தான் நானும் வந்து பைக் எடுத்துக்கொண்டு வந்தது. தம்பியை வந்து பைக்கில் கூட்டிட்டு போவோம் வந்து.
சரியே.
நீங்கள் வரீங்களா தனிங்க?
ஆ நான் மெட்டலில் வரேன்.
ஆ அதுதான். ஆ
சரியே போங்க, நானும் வரேன்.
தொடர்ந்து வாங்க. நான் கடைக்கு வந்துட்டோம். பழமையாக வார கடைக்கு தான் வந்து நாங்கள் என்ன அண்ணா
லுக்மி
தருவாங்க. ஐயா வணக்கம். வணக்கம்.
வந்தாரை வரவேற்கும் லுக்மி.
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். Welcome.
இப்படி சொன்னா தான் இங்கே குறைச்சி போடுவியல்.
Welcome.
Okay பஸ்ஸா, என்ன என்ன இல்லை கதையண்டா ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷர்ட் வந்து அந்த அளவு.
ஆ
கொஞ்சம் லூஸாக வேணும் பண்ணா, டைட்டாக இல்லாமல்.
ஏன் ஒரு பிடிக்கார்
ரெண்டு இது இந்த சைஸ் ஓகே உங்களுக்கு?
இது
கல்யாணம் கலாட்டி போட்டு பார்க்குறேன் முடுங்க.
ஆ கரண்டி போட்டு பாருங்கன்னா போட்டு ஆ பார்ப்போம் ஷர்ட்.
ஓ இது ஷர்ட்டுக்காரங்க பதினாறு சைஸ் இல்லை. அது உடம்பு வயது ஒரு வயது பிரச்சனை அது.
என்ன சைஸ் காட்டினாலும் ஓகே தானே?
அண்ணா போங்கண்ணா பின்ன. அண்ணோய் அண்ணோய்
சரி போ பின்ன பின்ன போ பின்ன பில்லு உண்டா இருக்கு.
இல்லை காது கிட்னி பிரச்சனை.
கிட்னி பிரச்சனையா?
ம்
கலர் வேணுமாம்மா?
நான் புள்ளி உண்டா ஐயா நீ அப்புறம் நீ மாறி நடக்குதானப்பா. இப்ப கல்யாணம்லாம் கட்டும் போதும் பெரும்பளம் உண்டாது
சும்மா தனி கலர்ல பிளேன் எடுக்குமா? பிளேன் வேண்டாம், பிளேன் வடிவு இருக்காது. சோப்பா
ஜோப் தானே. ஓமாவா சரி அது அப்படிதான் சிறந்த போயிரு.
சோல்சா? இது சோல்சா?
ஏ அதுக்கு பெஸ்ட் நல்ல ஷர்ட் ஒன்று ஹாட்டுமான் பதினாறு ஹாட்டுங்க.
அங்கே தொங்கலுக்கு
பதினாறு தப்பினா பதினேழு ஹாட்டுங்க.
தப்பாட்டி தப்பாட்டி.
ஆ தப்பாட்டின்னா பத்தாட்டியா?
ஓஹோ, பாவம் காட்டுங்க பாசா, வாங்க ஷர்ட் ஒன்று வாங்க.
பத்து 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 இல்லை இல்லை
தம்பிக்கு பிடிச்சதான் பார்க்கணும்.
விழுங்க பத்தாம் போ.
போட்டு பாரு.
ஆ இல்ல இல்ல போட்டு பாரு, போட்டு
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறானா கொஞ்சம் வழியாக
இல்லை, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறதா நீட்டாக இருக்காங்க.
ஓ போட்டு போ.
பக்கப்படுறியா?
வெக்கம். ஏய் நமக்கு
கலாட்டி போடுங்க, கலாட்டி போட சொல்லுங்க.
சேட்டை போட்டு பாக்க.
கலாட்டிட்டு
நோ வெக்கம்.
அவன்கிட்ட சும்மா போட்டு பாரு, மேலால போட்டு பார்க்க போறியா?
மேலே
சரி, ஒன்றும் பெஸ்டா இந்த கையில் நல்லா வேலை செய்யும் தெரியுமா?
ஓ வேற இல்லை
ஓ, இந்த கொஞ்சம் சாதுவா வேலை செய்வேன். ரெண்டாலும் தெரியாது, ரகசியம் தானே.
என்னண்டு
மனசு மனசு
வங்காள வங்காள அன்பு இல்லை அவர்கிட்ட.
சரி சரி.
பூரா அந்த அவங்களோட அன்பு இருக்கு.
சரி, அப்படி இல்லை.
ம்,
ஆ இது அப்படிதான்.
நம்ம சாப்பாடுனாலும் ஒரே ஆப்பு ஆப்பத்தான், ஒரே ஆப்பத்தான், ஒரே கரண்டியாக தான் சா நம்ம செய்யணும்.
அப்பதானே
யாருக்கும்
அதாவது கரண்டி கை மாதிரின்னு சொல்லுவீங்க அப்படியா?
நான் பாடா கதப்பினோடாப்பா, அது மட்டும் அடிக்கல தெரியுமா?
ஆ கை கர கை கரண்டி மாதிரி.
யாருக்கும் ஒரே
இப்போ இந்த இப்போ காய்ச்சி காய்ச்சி தான் தெரியா.
அநியா அநியா அநியாயம் இல்லப்பா.
ஓ,
சரிதானே?
ஆக மொத்தத்தில் சொல்ல போனால் அநியாயம் இல்லை.
அநியாயமே இல்லை. ஏன் ஷர்ட் ஓகே, அதுக்கு வந்து ஷோர்ட்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் நாளைக்கு
அநியாயம் இல்லை. இல்ல ஷோர்ட்ஸ் வந்து இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு கொடுத்தா
இருபத்தெட்டு கொடுங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன லாஸ்டிக், என்ன லாஸ்டிக்,
பிரச்சனை. இடுப்பு சின்ன தானே? ஆ லாஸ்டிக்லேயும்
பிளாஸ்டிக்
லாஸ்டிக் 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 தான் நாளைக்கு வேணும்.
எடுக்கலாம். லாஸ்டிக்னு எடுப்போம். இதை போடுங்க ப்ரோ. நீங்க போட்டா சரி.
தம்பி அக்கா போட்டு பாருங்க எப்படி இருக்கு. இல்லை கலர் ஓகே ஆனது.
அவன் அழகன் தானே,
அங்கே அங்கே இங்கே திரும்பி பார்த்து ரெண்டு போட சொல்லுங்க.
அங்க இங்கே பாரு, இங்கே பாரு,
அவன் அழகன் தானே.
இங்கே வா அண்ணா, இங்கே பார்த்து ரெண்டு போடுங்க.
எதை போட்டாலும் அழகுதான்.
இங்கே பா, இங்கே பாரு, திரும்ப இங்கே பாரு, போட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
கொஞ்சம் தாடா அந்த கையை கொஞ்சம் நிட்டுறான். அளவு சரி. எதுக்கு ஒரு கப்பையும் கழட்டி விடுனா உனக்கு இல்ல.
அரை கையில் எடுக்கலாம் போல.
சே
இல்லை உனக்கு என்ன அரை கையா புல் கையா உனக்கு?
எப்படி வட்டி தானே போடுறது?
நான் ஃபுல் தான் போடுறேன்.
வட்டியில் போடுற நீங்கள் கையை.
ஆ
பெரிய என்ன பரவாயில்ல, சின்ன இந்த கை மடி
ஆ ஆ
புல்கானப்ப அழகு.
எட்டுமா?
ஃபூ
என்ன சொல்றது?
கொஞ்சம் போடுவாங்க,
எட்டுதே எப்படி
பெருசா இருக்குண்ணே, இதை விட கொஞ்சம் குறைக்கும்.
கொஞ்சம்
பதினாறு இருந்தா பதினாறு இருந்தா ஓகே.
ம் சரியா
எத்தனை?
இது பதினாறு.
பாரு,
முப்பது மணி கிடக்கு.
நீங்க எட்டுமோ எட்டுமோன்னு கேட்டீங்களே, அதான் சரி.
பதினஞ்சு ஓகே இருக்கும் போல இருக்கா இது?
அது வயிற்றுக்கு வயிற்றுக்கு
ஆ
அது நாறு ஓகே.
பதினாறு.
உனக்கு கலர் ஓகேண்டா சரிடா தம்பி, கலர் ஓகே தானே உனக்கு?
அது ஓகே, கலர் ஓகே.
இல்லை,
சரி பதினஞ்சு சின்ன பதினஞ்சு சின்ன வயிற்றுக்கு வயிறை சுற்றி
சோப்பு
அரைக்கே கேட்டே. இந்த இது அரைக்கே வரும்.
அரைக்கை அரைக்கை வேணாம், அரைக்கை ஃபுல் கை, ஃபுல்
ஆ
ஃபுல் கை ஃபுல் கை.
கை காட்டுங்க, நீங்கள் ஃபுல் கை காட்டுங்க.
நீ வந்ததும்
பார்த்தீங்களா போடான்லாம் சொல்கிறீங்களா ஆக்களை?
அதே சேம் சார், அதே சேம், அதே சின்ன சைஸா?
இது சின்ன சைஸ் போட்டு பார்க்க புரியுது. இதே மாதிரி
இல்லை இதான்
சரி
கணக்குண்டா அப்புறம் அவங்க ஒடுக்கி கிடைக்கணும் செய்யல.
அளவு சரி பக்கா. இல்ல இல்ல ஒன்னும்
அப்புறம்
அதை விட கொஞ்சம் பெருசாகும்.
கொடுக்க தெரியல. அப்படித்தான் இது சரியா இருக்குமா?
என்ன விலையில் பசா பார்த்துக்கிறது எங்களுக்கு இல்லை, தெரியும் தானே தம்பியாக்களுக்கு தான் பார்த்து
இது என்ன ஓ ஓ நீங்க அப்படி செய்வீங்க. அப்ப நான் இந்த டிஸ்கவுண்ட் கண்டிப்பா கிடைக்கும் சார்.
எவ்வளோ சொல்லுங்க ஷர்ட்டு?
உண்மையில விற்க வச்சுனா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதை விடுங்க.
எவ்வளோ ஃப்ரெண்ட் என்ன எவ்வளோ போகிறீங்களே?
என்ன தான் போடுமா சோர்ஸை பார்ப்போம் மச்சான். விலையில் அங்கே கடைசியாக பார்ப்போம்.
இல்ல ஒரு helping சொல்லும் போது அப்ப கடைசி நாம நம்மளோட பங்களிப்பு இருக்கத்தானே.
ஷோர்ட்ஸ் இப்படி தான் காய்ப்பீங்க, பில்லை பாருங்க.
இல்லை பார்ப்போமா,
என்னப்பா நீங்க
இப்படி தான் காய்ப்பீங்க, பில்லை பாருங்க.
இல்லை பார்ப்போமா.
என்னப்பா நீங்க இப்படி பிளாஸ்டிக் சோர்ஸ் அது அதுல
சரி நீங்கள் சோர்ஸை பார்ப்போமா. நம்ம கலர் ஓகே தானே? என்னடா கலர்னா பிடிச்சிருக்கு தானே?
ஓ
இந்த கலரும் இதுக்கும் ஒரே மாதிரி கலரா காயந்தண்ணா?
மாத்திரம்னா மாத்தலாம். இங்கே நிறைய கிடக்கு,
இந்த கலரும் இதுவும் ஒரே மாதிரி கிடக்கு.
மாத்தல.
ஒரே மாதிரி கிடக்கு. அதுதானே கேட்டேன்.
எங்க எங்கப்பா ஒரு மாதிரி இருக்குது?
ஓ பாரு, ரெண்டு பேர் ஒரு மேட்சிங்ல இருக்கு.
அப்ப பச்சையை கொடுங்க.
நீளம் நீளம் இதுதான் அப்படி கலர்.
நீ இல்லை பாரு, உனக்கு புனா பிடிக்காத பாரு, இங்கே ஃபுல்லாக உனக்கு தான்.
அப்ப நாகல் வேற லெவலப்பா நீங்க.
பயப்படாங்கோ.
இங்கே மாமா வந்து சாப்பிடு, இப்போதான் சாப்பிட்டாரு.
ஓ
மா மா
அங்கே போங்க காயந்தண்ணா.
இந்த ஓகே, இந்த கலர் ஓகே.
தனி தனி பிள்ளை பிடிச்சிருக்கோ?
ஓ இது
உனக்கு பிடிச்சிருக்கோ? நல்ல நல்ல செட்டா.
நான் பிடிச்சா பிடிச்சா இது கொஞ்சம் விலை கூட வேணாம்.
காயந்தா வீட்டில் நிற்க போகிற மாதிரி டிஷர்ட் முன்னோடுங்க ஆளுக்கு.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா போட்டு கூடாது.
ஆ காயந்தண்ணா டிஷர்ட் முன்னோடுங்க உள்ள டிஷர்ட்.
டிஷர்ட் வந்து தம் டிஷர்ட் நோக்கு ஓகே இருக்கு தானே?
போடுறேன் போடுறேன்
டிஷர்ட் போடுறீங்க.
இந்த மாதிரி
ஆ எப்படி அந்த
இது சோர்ஸ் அப்படி இது அதெல்லாம் இல்லை, கட்டியெல்லாம் பார்க்கலாம்,
இப்படிதான் கட்டலாம். ஓ கிளு கிளுப்பா
இப்படியும் காட்டி பார்க்கலாம்.
கிளு கிளுப்பா இருக்கு.
அவன்கிட்ட காட்டுட்டேன், நான் போட்டு காட்டுறேன் பாரு.
நீ போட்டு நீ அழகனா ஆள் அழகனா நீங்க ஆண் அழகன்.
வழியா இருக்கு. நான் என்ன என்ன ஆ உண்மையா நல்லா கதைப்பிடம் தெரியுமா?
என்ன கலர் டீட்டெயில்
போட்டதை கழட்டு போட்டாரு கழட்டிட்டாரு.
போட்டா காலட்ட தான் நான் ஓகே.
ஓ
அவனுக்கு சரியாது.
அளவா இருக்குமா?
ஓ அவனுக்கு அளவா இருக்குமாப்பா?
அளவு அளவு போட்டு பார்க்க முடியுமா? போட்டு பாரு,
அளவா இருக்குமாப்பா அவனுக்கு?
போட்டு பாரு.
ம் வாங்க.
அளவா
நீ வெக்கப்படுறேன்னு மட்டும் தெரியுது எனக்கு.
இல்ல யாரு வெக்கப்படாத, நீ வெக்கப்படாத, நீ ஆண்மகன் இல்லோ.
சாதுவா வெக்கப்படக்கூடாது. என்ன நாங்கள் அந்த தானே நீ போட்டா சரி.
அது அளவு.
இதை நான் போட்டு காட்டுறது இதை பத்தி என்ன மட்டும் கிடக்கு
இன்னொன்று கிடக்கு தான் அளவு
கணக்கா கட்டுறேன்.
திறமா இருக்கு.
ம் சரி சரி.
தரமா கிடக்குல.
சரியா?
வேறு என்ன எடுக்க போறீங்க?
பெனியன்
இப்போ நீங்கள் என்ன?
ஜங்கா
சரி, நீ எடுக்க போறேன்னு சொன்ன அது எடுக்க போறீங்க.
இல்லை இல்லை தேவையில்லை எனக்கு.
ஆ இதுல என்ன பண்ண பாப்போம்.
அது
கேந்த வேறு என்ன கேட்குறார்?
ஆ வேற
என்ன
வேற என்ன ஷோர்ட்ஸா?
உள்ளுடுப்பு அதுக்கு பேரு மூணு இடத்துல சொல்லுவாங்க.
இல்ல அதெல்லாம் அங்கே வேண்டாம்.
உங்களுக்கு இல்ல அவருக்கு
ஆ தம்பிக்கு தம்பி எடுக்க போறியே?
இல்லை வேணும்
அது
ஏன் ஆ கிட்டாக்கா தம்பிட்டே அப்புறம்
கிடாக்குது.
உருப்பட்ட கிடக்காம்.
இல்லப்பா சாம ஃபுல்லா வந்திருக்குது.
ஆ தம்பிக்கு என்ன கலர் பிடிக்குமா?
தம்பிக்கு என்ன கலர் பிடிக்கும்?
கடை ஃபுல்லு. இதே கலர் இந்த கிரீன் கொடுங்க, டார்க் கலர் பார்த்து கொடுங்க.
இது நல்லா கிடக்கு. இந்த கலர் இது நல்லா கிடக்கு.
லைட் கலர்ஸ் வேணும், லைட் கலர் எடுங்க.
உனக்கு பிடிச்சிருக்கோ?
அவன் லைட் கலர் போட்டியா நீ?
ஆ
ஆ
ஊத்த பாய்க்குமா?
நூற்றி ஐம்பது
ஆ
அதான் பிரச்சனை. சரி, நீங்கள் பாய்க்கிற மாதிரி எனக்கு
டார்க் கலர்
இதுதான்
இதை கொடுங்க. பாய்க்கிற கலர் பார்த்து கொடுங்க.
இது இல்லாட்டி இதெல்லாம் இருக்குது.
பா என்ன
இது ஓ இல்லை
சரியா?
அது ஓகே.
நம்ம இவரங்க
உனக்கு இது ஓகே ஆனது, இது ஓகே,
ரைட்
ஓ இந்த ஓ
இது ஓகே. இதெல்லாம் ஒரே சைஸ் தானே? என்ன எல்லாம் ஒரே சைஸ் தானே?
அளவு அளவு
எத்தனை எடுக்க போறீங்க? இல்லை
ரெண்டு
ரெண்டு எடுப்போமா? ரெண்டு காணுமா? அடுத்தது ஷர்ட் என்ன மட்டும் எடுப்போமாடா? ரெண்டு எடுப்போம். ஷர்ட் அரை கையில் எடுப்போமாடா?
ஷர்ட் அரைக்கையில் நடப்புமே.
இறக்கி போடுறோம் இந்த
அரை போற
அரை கையில் அவனுக்கு
கை
ஆ
காயம்டா.
கையில அதில் அரைக்க போறேன் ஃபுல் அதை அதையும் இதையும் எடுங்களாப்பா. ஆரம்பம் அவர் எடுத்ததை இதையும் எடுங்க.
ம்
அந்த ஆரம்பம் எடுத்து கொடுத்துரு, அதையும் எடு. அது ரெண்டு எடு.
இல்லை இல்லை, அது அவன் முதல்ல போட்டிருக்கான் அந்த உடுப்பு, அது தேவையில்லை.
அதுல பச்சை ஒன்று இருக்கு. இல்ல இல்ல அதுல பச்சை ஒன்று இருக்கு. நான் பச்சை அன்னைக்கு நான் பச்சை ஒன்று பச்சை செக்.
பச்சை கலரில் எடுங்க பண்ணா.
இதே தம்பி
ஓ
அது நீலம் நல்லா இருக்கு போல்.
படியா இருக்கும் நமக்கு ஓகேனா சரியா?
இது அதே சைஸ், அதே அளவு, அதே அளவு, அதே சைஸ், அதே நிறம், அதே கலர்.
சைஸ் என்ன மாதிரி? அதான் சைஸ்
வாருங்கள் வாருங்கள்.
அதான் நல்ல இதாக இருக்கு. பஞ்சு பஞ்சு மாதிரி கிடக்கு தெரியுமா? போட்டு பாருங்க.
போட்டு போக போறீங்களா?
ஓ போடுறீங்களா?
போறண்டா போடு. போட போறியா?
இல்லை இல்லை
போட இல்லையா
வீட்டை போய் தான் போடுவீங்க என்ன? ஓ ஓ
வேற வேற தம்பி வேணும்.
தம்பி? வேற என்னடா அவன் உனக்கு?
ஜீன்ஸ் எதுவும் போகணுமா? ஜீன்ஸ் எதுவும் ஜீன்ஸ் எதுவும் போகணுமா?
டிஷர்ட் ஒன்று எடுக்குமா? இல்லை
அண்ணன் மாதிரி இவ்வளவு ஹெல்ப் பண்ண
காயந்தாண்ணா
ஆ
கேட்க தம்பி கேளு.
ஜீன்ஸ் எதுவும் போகணும் கேட்க சொல்லுங்க.
ஜீன்ஸ் வேணுமா?
இல்லை இல்லை
ஜீன்ஸ் போட போறியா? ஜீன்ஸ் போடுற நீ? நீ
போடுற ரவுண்டு கடை நான் அவ்வளோ போகிறேன் தான். பொட்டம் ஒன்று எடுத்து கொடுமாண்ணா.
பொட்டை போடுது ரெக் ஷூட் எடுத்துக்கோ.
பொட்டம் ஒன்று
மொட்டை போண்டா என்ன?
ரெக் ஷூட் ரெக் ஷூட்.
அவன் ஜீன்ஸ் போடுறீங்களா?
இல்லை தேவையில்லை.
போடுறது வெளியில போடுறது அப்போ சோல்ஸ் தான் போடுறது. நாங்கள் பார்க்க மறுபடியும் ஏதாச்சும் உனக்கு தேவைன்னா வந்து எடுக்கலாம் தானே, என்ன
ஸ்டோர்ஸ் வர மாட்டா பார்க்க சொல்லுங்க.
ஓ
பிரச்சனை இல்லை. ஆனால் ஓகே, நாங்கள் இதுக்கு பில்லை பார்ப்போம்.
இப்
என்ன என்னங்க அம்மாண்ணா?
கை கொடுக்கும் கரங்கள் கடை தானே. கை கொடுக்கும் கரங்கள்.
சரியா,
எல்லாமே போய் பில் போடைக்க வேறாங்களே.
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
சரி பில்லை போடுவோம். அப்படி அப்படி போங்க, பில் போடுவோம்.
அவ்வளவு மோசமா நான் போடுறேன்
பில்லை போடுவோம்.
மாமா. அந்த பில்லை தாங்க மாமா.
தம்பி வேறு தேவையானதெல்லாம் கொண்டு வா ஐயா.
சரி அங்கே ஆக்கலா ஆக்கலா இந்த அண்ணா அவை போட்டும்.
கட் பண்ணுங்க,
அப்புறம் எடுத்து அப்புறம் சண்டைக்கு வந்துடும் வீடு அடி.
கட் பண்ணு.
ஓகே சரி.
ஓகே, பாத்தீங்கன்னா ஆள் வந்து வடிவா பில் போடுறா. சரியோ, பில்லாம் தெரியும் உங்களுக்கு, நீங்க கடைக்கு வாரதோ இல்லையோ வந்து.
சரி கடைக்கு என்னங்க எப்படி சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா
என்னங்க என்னங்க?
ஒரு சேற்ற விலை வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா.
ஆ சரி. அப்போ எவ்வளோ போட போறீங்க?
ஆ சரி.
ஆயிரத்தி எண்ணூறுவா போடுவாங்க.
ஏய் அவ்வளோத்துல உங்களுக்கு லாபம் லா லாபம் இல்லையே இல்லை.
இல்லை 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 இதில் ஒரு இதுல ஒரு சேட்டை வந்து
நீங்க செய்யற சேவைக்கு அவர் ஒரு சேவையை செய்யற.
இதுக்கு வந்து ரெண்டாயிரம் தான் போடணும்.
சரியா
சரி, நல்ல விஷயம்.
அது உண்மையாக நல்ல சேட்டை வந்து ரெண்டு ஷோர்ட்ஸ் வந்து ஷோர்ட்ஸ் இந்த இந்த இல்லை இல்லை உங்களுக்கு இல்லை இல்லை இந்த ஷோர்ட்ஸ் வந்து பழமையான ஒன்று வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா எண்ணூறுரூவா வித்துட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு மனசாட்சி கேட்ட மாதிரி செய்யுங்க. அப்புறம் எங்களுக்காண்டி செய்ய மாட்டேன்.
சரி அறுநூறு தான் போடலாம்.
நல்ல ஒரு மனசர்.
நான் எப்படின்னா நான் கடை ஃபுல்லா வேண்டி விட்டுருப்பேன்டாப்பா. ஓகே, சந்தோஷமாடா?
ஓ
சரி கதை
சந்தோஷம் கதைக்க மாட்டீங்க.
வேற சாப்பாடு கயந்தண்ணா கயந்தண்ணா வேற சாப்பாடு சாமான் பண்ற மாதிரி.
கதை
சாப்பாடு சாமான் பண்ணிக்கொண்டு போமே.
இப்படித்தானே நீங்களும் ஹெல்ப் பண்ண செய்யும் போது நானும் ஒரு ஹெல்ப் பண்ண செய்ய தானே வேணுமா?
போய் என்ன வேண்டும்?
ஆ கிழங்கு தான் சாப்பிடுறது.
கிழங்குரோட்டி வடிட்டு போமா.
கிழங்கு ரொட்டி
அதுல வேண்டல வேணாம் முஸ்லீம் அந்த கடையில.
ம் அது போட்டு உண்டை அதில் பூட்டிக்கிறது
ம் துறந்துருக்கு கடை.
அந்த கடை அதில் அதுதான் வாங்க.
அங்கே கோலன்
ஆ அவன்டா போறேன்டா அந்த கடையில.
பொறுங்க தெரியல.
அப்படியே காட்டுங்க, பில்ல காட்டுங்க.
ரைட் ஐயாயிரம்.
ஐயாயிரமா? சரி
ஓகே, தம்பிக்கு வந்து ஐயா
மாமா.
ஆனால் முகத்தில் கொஞ்சம் சிரிப்பு தெரியுது கடைக்கார அண்ணாக்கு.
ஏ அப்படி இல்லை.
நல்ல செய்ய திருப்பி வேற தானே வரும். வேணா
கண்டிப்பா கண்டிப்பா. ஐயா
சரி, இங்க பாருங்க.
யார் கொடுத்தோன்னுலாம் கடைசியில் சொல்லுவோம் என்ன?
ஆ கடைசியில் சொல்கிறோம் மேலே தந்தது அப்படின்லாம் தம்பியோட போக நான்
அது அது சேர்க்கும் போது நீ
இங்கே இவர் வடிவன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
அவர் வடிவுதான், ஃபோன் பண்ண தேவையில்லை, அவருக்கு தெரியும்.
சரி ஓகே. சரி, நாங்கள் கிழங்கு ரொட்டியை பண்ணிட்டு பார்ப்போம் என்ன?
ஓ
ஓகே.
தமிழ் நில் நாங்கள் போய் வேண்டி கொண்டு வந்தோம். சரியா?
ஓ வாங்க கொடுங்க.
ஓகே தம்பி வேண்டும் வேண்டும் உங்க கையால் வேணுங்க. சரியா?
ரைட். ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த வகையில் தம்பிக்கு வந்து எப்படி இருக்கு தம்பி இந்த நாள் உங்களுக்கு?
இன்னைக்கு எங்கே வர பொழுதும் போச்சு, சந்தோஷம்.
பொழுதும் போச்சு இதுனே.
ஓ இல்லை அடிக்கலாம் அப்படி இப்படி காய் பொழுதும் போகாது. இதில் இருந்தால்
ஆ ஆ ரெண்டு எங்களோட வந்தது சந்தோஷமா இருக்கும். இல்லை கொஞ்சம் ஏன்டா அவங்களோட போனான்ட்டு இருக்கும்.
இல்லை சந்தோஷமா இருக்கு.
பைக்கில் போனது பைக்கில் போனது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ சந்தோஷமா.
பிஎன்டபிள்யூ காரில் கேட்ட மாதிரி.
இன்றைக்கு வேணா மோட்டர் போனேன் எங்கள் ஓ மோட்டர் சைக்கிள்.
ஆ கண்ணால் இப்போ சரி ஓகே. அந்த வகையில் இந்த கொஞ்சம் அப்படியே காட்டுங்க நாங்கள் உங்களோட சாமான போல.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் ரோல் வந்து கேட்டுங்க. என்ன கிழங்கு ரொட்டி? என்ன கிழங்கு ரொட்டியும் வாங்கி கொடுத்தது.
லாங்குறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா தம்பிக்கிட்ட உலகத்துக்கு வந்து செலவு வந்து பார்த்தீங்கன்னா கனடாவில் சாரி londan இல் இருக்கிற ரெகிதாக்காண்டு உதவி செய்திருக்கிறா. அதாவது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் காசு வந்து தம்பிக்கு கொடுத்துருந்தா தம்பிக்கு வந்து விரும்ப இது செய்யுங்க தம்பி வந்து. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வீடியோவில் வந்து தம்பியோட கதைச்சிருப்போம். தம்பி வந்து கேட்டிருந்தான், தம்பி அண்ணா ஷர்ட் வழி இல்லை ஏதாச்சும் அதுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சால் செய்யுங்க அண்ணான்னு. அப்போ அதையும் பார்த்துட்டு அக்கா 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 நாங்கள் கேட்கல. அப்போ அக்கா கேட்கல. அப்போ அக்கா இதுக்கு ஓம்படுவான்னா இது நினைக்கிறேன். அவங்களோட கடைசி நம்பரும் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்தொன்பது, அதையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, அந்த வகையில் வந்து அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட கூட பிறந்த சகோதரமாக இணைச்சு உங்களுக்கு இந்த உதவி வந்து செய்திருக்கிறா, அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி அக்கா.
சகோதரம் இல்லை ஒரு பிள்ளை.
ஒரு பிள்ளை என்ன நினைக்கலாமா?
பிள்ளைய நினச்சி உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அக்கா.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி. ஆமாம்.
ஓகே, நீங்கள் பில் காட்டினீங்களா அந்த இதில்?
ஓ காட்டினாங்க. ஐ ஐயாயிரம்.
ஐயாயிரம் என்ன? ஐயாயிரம். இது வந்து கிழங்கு ரொட்டி வந்து தம்பிக்கு வந்து கொஞ்சம் நிறைய வாங்கினது, ஆயிரம் ரூபா கிட்ட வாங்கினது. அப்போ அதுவுமே வந்து இன்றைக்கு இவ்வளோ சாப்பிட முடிக்கணுமா?
ம் கொண்டு
ஆ
இரவிரவாய் சாப்பிடலாம்.
ரெண்டு
ஆ அக்கா முடிக்கிறா தானே,
அம்மாக்களுக்கும் கொடுங்க.
அப்பா.
அப்பாவுக்கும் கொடுத்து சாப்பிடுங்க. ஓகே, அதை கொஞ்சம் வேலை வைப்போம். இல்லை வைங்க. ஷர்ட் வழி நமக்கு எடுத்து காட்டுங்க கொஞ்சம். உங்களை என்ன
ஓ
காட்டின தானே
காட்டினா தானே? சரி, ரெண்டாயிரம் சும்மா எடுத்து காட்டட்டும். இருக்கா
பிடிச்சிட்டுக்கா.
பிடிச்சிருக்கா அவங்கள? உங்களோட க தம்பின்ற கலருக்கு தான் நான் உடைய அக்கா தம்பி உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீ எடுந்து.
ஆமாம், அங்கே பார்த்து.
அதே மாதிரி தம்பி வந்து சொல்லியிருந்தா ரெண்டுமே தனக்கு பிடிச்சிருக்குன்னா அப்போ நாங்கள் வேறு சொல்ல இல்லாது அந்த வகையில் வந்து நல்லா இருக்குன்னு தம்பி நான் அது கூட மற்ற சொல் சொல்லியிருக்கேன் மாதிரி பிரச்சனை இல்லை.
ஆ
சரி ஓகே தம்பி, இதை பாருங்க இவ்வளோ இருக்குண்டு.
சரி, மிச்ச காசையும் கொடுங்க காயந்தண்ணா.
என்ன
நல்ல ரோட்டு எங்கால வாடுறது
பதினொன்று பதினொன்று இருக்கா?
ஆத்தே வரவே இராது. பதி பதினொன்றா
ஒன்று.
ஒன்றுங்க ஓடிவா.
மறுபடியும் பாருங்க.
பத்து பதினஞ்சு பன்னெண்டா
சரி.
பன்னெண்டுண்டா ஐயாயிரம் வந்து இது.
ரெண்டு ரெண்டு ஓ
அடுத்தது ஆயிரம் ரூபாய்க்கு வந்து கிழங்கு ரொட்டி வாங்கினேன். அப்போ மொத்தம் எவ்வளவு?
இருபத்தி ஐயாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம் பதினஞ்சு
ஐயாயிரம் ஆயிரம் எவ்வளவு? ஆறாயிரம்.
ஆறாயிரம் பன்னிராயிரம் அவ்வளவு.
ஆறாயிரம் எவ்வளவு?
ஆறாயிரம் பதினஞ்சு.
பதினெட்டு.
சரி.
ஓகே, அந்த வகையில் அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து நிற்கணும், சொல்லுங்க. ஆ சரி, யார் அது?
ம் தெரியுமா?
ஆ பெரியம்மா. ஓகே தம்பி, அப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ ரொம்ப சந்தோஷம்.
மறக்க முடியாத நாளோ?
ஓ இந்த நடக்குது.
மறக்க முடியாத நாள்.
ரொம்ப நன்றி அக்கா.
மற்ற தம்பிக்கு அந்த ஃபோன் ஏதாச்சும்.
தம்பி வந்து கேட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு ஃபோன் உண்டு. உண்மையிலே காலமாக வந்து பார்த்தோம், அன்றைக்கே ஆள் வந்து காஞ்சி கொண்டு நின்றுச்சு. இதுல தனியாக தான் நின்று வந்து அப்பா வந்து எங்கே போனவர் அப்பான்னு சொன்னீங்க?
ம் பலாளிக்கு அங்கே ஓ
பலாலிக்கா? ஆ பலாலிக்கு போனாண்டா. அப்போ தம்பி வந்து யோசிச்சு கொண்டு இருந்தான். அப்போ நான் கேட்டேன், என்ன நான் யோசிக்கிறதுல ஒன்றுமே இல்லை தானே, நான் சும்மா சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து காலம் ஒரு மூன்று நாலு மணி சாலமாக அப்படியே ஒரு இடத்துல இருக்கிறேன்னா ஃபோன் வரும் இது வரும் இல்லை தானேன்னு சொல்லலாம். உண்மையில தம்பியின் இது நிலைமைக்கு வந்து அதாச்சும் பொழுதுபோக்குக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃபோன் இருந்தாலும் வந்து சின்னதாண்டு சொல்ல டச் ஃபோன் வந்து ஒரு விலை குறைஞ்சது இருந்தாலும் எடுத்து கொடுக்கலாம். ஸோ அப்படி ஒரு சப்போர்ட் ஒன்று இருந்து எங்களோட தொடர்பு பண்ணுங்க. ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நான் உங்களுக்கு விரும்பினா மட்டும் உங்களுக்கு ஏதாச்சும் அவங்க தம்பிக்கு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் என்ன செய்யலாம்.
ஆ
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற என்ன சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சாப்பிடு வராங்க இது வரா நீ.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.